ஆண்டிப்பட்டி நகர் பகுதி முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு நற்பணி மன்றம் தொடங்கிய தொண்டர்கள் தமிழ்நாட்டில் அரசியல் சூப்பர் ஸ்டார் அண்ணாமலை மக்கள் தலைவர் என்பது உள்ளிட்ட வாசகங்களுடன் எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களில் செல்போன் எண் கொடுத்து மன்றத்தில் சேர்வதற்கும் அழைப்பு விடுத்துள்ளனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழக பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் தலைவர் அண்ணாமலை பெயரில் ரசிகர்கள் சமூக சேவை நற்பணி மன்றம் என்ற பெயரில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். அந்த போஸ்டரில் மன்றத்தில் உறுப்பினராக சேர்வதற்கு அழைப்பும் விடுத்து அதற்கான செல்போன் எண்ணும் கொடுத்துள்ளனர். மேலும் அந்த போஸ்டரில் தமிழ்நாட்டின் அரசியல் சூப்பர் ஸ்டார் மக்கள் தலைவர் அண்ணாமலை தலைமை ரசிகர் சமூக சேவை நற்பணி மன்றம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து பாரதிய ஜனதா கட்சியினரிடம் கேட்டபோது அண்ணாமலை மீதுள்ள தனிப்பட்ட விருப்பத்தால் இந்த மன்றத்தை துவக்கியுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஒரு அரசியல் கட்சி தலைவர் பெயரில் ரசிகர்கள் மன்றம் தொடங்கிய சம்பவம் ஆண்டிப்பட்டி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியதோடு பொதுமக்கள் மத்தியில் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது.